Barbie TV.
அண்ணா, அப்பா நம்ம ரெண்டு பேத்துக்கும் டைகர் பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்காரு. வா சாப்பிடுவோம், ஆளுக்கு ஒன்று ஒன்று சரியா?
சரிவா சாப்பிடுவோம்.
ச்சே, பிஸ்கட்டை விட உள்ளே இருக்க க்ரீம் தான் டேஸ்ட்டாக இருக்கு.
Mmm, yummy.
பாப்பா பிஸ்கெட்டோட சாப்பிடு, அப்பனா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
போனா ஃபஸ்ட்டு நான் க்ரீமை சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் பிஸ்கட்டை சாப்பிடுவேன்.
சரி, எப்படியோ சாப்பிடு. ம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கே. ஆனால் ஒரு பாக்கெட்டை வெறும் அஞ்சு பிஸ்கட் தான் வச்சுருக்கோங்க. Yummy yummy.
A few minutes later.
சரி, இதோட லாஸ்ட் பிஸ்கட்டு. அவ என்ன அப்படியே வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா? சரி, அதை ஆட்டையை போட்டுற வேண்டியதே. பாப்பா அங்கே பாரு, உன்னை அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ, எங்கண்ணா? காணுண்ணா.
நல்லா பாரு பாப்பா, வந்து கூப்பிடுறாங்க.
போனா அம்மா கூப்பிடவே இல்லை.
இல்லை பாப்பா, எனக்கு கூப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அடி, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு.
ஏன் ஒரு பிஸ்கட்டை காணுமே.
இப்போதானே பாப்பா சாப்பிட்ட?
என்னது, நான் சாப்பிட்டேனா? இல்லை, நீ தான் எடுத்திருக்க.
இல்லை பாப்பா, நான் கிளம்புறேன்ப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இவன் தான் ஆட்டையை போட்டிருப்பான். இவனை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஆ, ஐடியா. பிஸ்கட்டுக்குள்ளே இருக்க க்ரீமை நம்ம சாப்பிட்டுட்டு அதில் கோல்கேட் பேஸ்ட்டை உள்ளே வச்சு அவனுக்கு கொடுத்துருவோம். ஆ, பிஸ்கட் ஆட்டையை போட்டான்ல, இன்னைக்கு அவனோட வாய் நல்லா எரியட்டும். ஆ, வச்சு முடிச்சாச்சு. இப்போ போய் அவனை கூப்பிட்டு வருவோம். அண்ணா, அண்ணா, எங்கே இருக்க? எங்கே போனா இவன்? சரி, நம்மளே போய் கூப்பிட்டு வருவோம்.
பிஸ்கட் வாங்கி கொடுத்தா அதை முழுசாக கூட சாப்பிடாம இப்படி போட்டுட்டு போயிருக்குதுங்க. எறும்பு வேற வரும். சரி, நம்மளே சாப்பிடுவோம். ஆ, இது என்ன இப்படி உரைக்குது?
அண்ணா, என்னால் பிஸ்கட்டை சாப்பிட முடியல, இந்தா நீயே சாப்பிடு.
இதில் என்னமோ உள்குத்து இருக்கா பாப்பா?
இல்லைண்ணா, நிஜமா.
சரி சாப்பிட்றேன். ஆ, எம்மி எம்மி சூப்பராக இருந்துச்சு பாப்பா, ரொம்ப நன்றி.
ஆ, என்ன பிஸ்கட் வேலை பார்க்கவே இல்லை. ச்சே, அந்த பிஸ்கட்டை யார் சாப்பிட்ருப்பா? அம்மா அம்மா, என்னாச்சு?
அங்கே டேபிள் மேலே ஒரு பிஸ்கட் இருந்துச்சு, அதை எடுத்து சாப்பிட்டேன். அது என்னடி இப்படி இருக்கு?
ஐயோ, நம்ம வெட்டின குழியில அம்மா விழுந்துட்டாங்களே, போச்சு போச்சு.
ஆ, எரியுதே.
வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye friends.